Hi friends, welcome to Sathana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வீட்டில் எடுக்கிற ரொட்டீனும் இல்லை, வீட்டில் சமையல் இன்றைக்கி அந்த மாதிரி வீடியோ எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வந்துட்டு சித்தி வீட்டு தோட்டத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். சும்மா வந்து ஒரு விசிட் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதனால் அந்த வீடியோ தான் எனக்கு இந்த வீடியோ. வாங்க அப்படியே பார்க்கலாம். நாங்கள் யார் யார் வந்திருக்கோம்னா எல்லாம் அங்கே நிற்கிறாங்க, நாங்கள் இங்கே நிற்கிறோம். என்ட்ரன்ஸ்லேருந்து காட்டுறோம்.
Sadhana, close your eyes. Done done.
நான் அங்கிட்டு நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இவர் ஏதோ பண்ண, என்ன மாமா பண்ணுறேன்னு ஒன்றுமே சொல்லாமல் சிரிச்சுக்கிட்டு கையை விட்டார் செடிக்குள்ள. என்னடான்னு பார்த்தேன்.
இங்கே இது இல்லையா பின்ன?
இல்லை மாமா, கிளிப்பெல்லாம் ஊத்துறாத மாமா, ஒன்று தான் இருக்கு.
ம்.
ச்சே,
மூக்கும் இல்லை.
ஊக்கு தரேன். சரி, ஊக்கு எடுத்துட்டு மாமா வந்து பூ வச்சுட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு போகலாம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஆனால் என்ன மரம் தெரியாது.
இது என்ன மரம்?
ஃபஸ்ட்டில் நிற்கிறது என்ன மரம்? உருளைக்கிழங்கு. இது என்னது? என்னது?
தெரில சாதனா.
மோப்ப சக்தி உள்ளவர்.
வாய்ப்பில்லை, அதான்.
கொய்யா மரமா?
இல்லை இல்லை, கொய்யா மரம் கிடையாது.
அப்போ எங்களுக்கு தெரியல.
இந்த இட்லி பூ வகையோட சேர்ந்ததாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, இது தென்னை மரம். நிறையா இப்போ வாழை மரம் வந்துருச்சு. இந்த சைட்லாம் வந்து பூ வச்சுருக்காங்க.
இது பசலைக்கீரையோட சேர்ந்தது. செம்பருத்தி செடியா? ஆமாம்.
எது மாமா ஃபர்ஸ்டில் இருக்கு?
இல்லை, அது செம்பருத்தி தான். இது வந்து பலா மரம்னு நினைக்கிறேன்.
இதான் செம்பருத்தி.
ம்.
இப்படியே போகலாமா பார்த்துக்கிட்டு. நிறைய நம்ம வீட்டில் தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது. வாழை மரம் தானே மாமா ஒன்று வச்சா நிறையா வரும்னு சொல்லுவாங்களே.
ஆமாம் ஆமாம், வாழையடி வாழையாக அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று வச்சா போதும்.
ஆமாம், அது மாதிரி
அப்புறம் ஒரு மரத்தை சுற்றி எத்தனை வந்திருக்கு பாரு. அதை வெட்டி விட்டதுக்கப்புறம் எத்தனை முளைச்சிருக்கு பாரு. 1 2 3 6 மரம் இருக்கு பாரு.
1 2 3 4 5 6 இருக்குது.
அதுக்கப்புறம் வாழையடி வாழை.
6 தென்னை மரம்.
முருங்கைக்கன்று விதை பாரு, விதை விழுந்து முளைச்சிருக்கு பாரு. விதை தெளித்து நல்லா வந்திருக்கு பாரு.
சூப்பராக இருக்கு.
இங்கே பாரு, இங்கிட்ட ஒன்று இருக்கு பாரு.
எங்கே இருக்கு?
இந்த அவங்க வீட்டு மரம் இருக்குது.
அல்ல.
நல்லா வளர்ச்சி காயாக இருக்கு சார். அடுத்தவங்க வீட்டு மரம்.
ஓ, அடுத்த வீட்டு மரத்துலேருந்து தெரிச்சு முளைச்சிருக்குது. பரவாயில்ல. வாழை மரம். இந்த மரம் இப்போ தார் போட போகிறான்.
ஆமாம், ஏன்னா இலை வளர்ச்சி குறைஞ்சிருச்சுனாலே,
ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு போகிறாரு. ஆராய்ச்சி பண்ணுறாரு ரஞ்சித் மாமா, எந்த மரம் எப்போ தார் போட போகுது அப்படி. ஏமாம்மா?
இலை வந்து குட்டை ஆயிடுச்சுனாலே அது தார் போட்டுன்னு அர்த்தம்.
ஆமாம். ஆனால் ஏகப்பட்ட மயில். நாங்கள் ஆட்டோ ஓட்டிட்டு வரும்போதே வந்து நின்றுக்கிட்டு இருந்த மயில முன்னாடி முன்னாடி 2 மயில் போயிடுச்சு.
ஆட்டோ கிராஸ் பண்ணி பாருங்க.
ஆட்டோ கிராஸ் பண்ணி போகுது, எங்களை கிராஸ் பண்ணி.
நம்ம வாங்கிட்டு வந்த கோழி நம்ம வீட்டு கோழி அதுதானே நம்ம வீட்டு கோழி.
ஆமாம் வாங்க, வாரிசு, நம்ம வீட்டு வாரிசு.
இந்த செவலை தானே நம்ம வீட்டு கோழி. அது கொண்டை கொண்டையை
ஆமாம், இது வந்து ஒன்று சித்தி வந்து சேவலும் பொட்டையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க வளர்க்குறதுக்கு. அப்புறம் அந்த அக்கா இங்கே இருக்கிறவங்களோட கோழி ஒன்று. இதுதான் நம்ம வீட்டு வாரிசு. இது அப்போ வந்து அப்போ கோழி குஞ்சு பொரிச்ச புதுசில் தான் இங்கே கொண்டு வந்து விட்டாங்க. அப்போ வந்து 9 இது இருந்துச்சு.
இங்கே தர்பூசணியே
தரேன் மாமா, 9 இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு 3 தான் இருக்குது. அங்கே பாருங்க மேய்ஞ்சிட்டு இருக்கு. நான் அங்கிட்டு போய் காட்டுறேன். 3 3 தான் இருக்கான்.
வீணாக போச்சு.
ஏன்னா இது ஆயிடுச்சு. என்னாச்சு மாமா?
இந்த வெயிலுக்கு
வெம்பி போயிடுச்சா?
இந்த பாரு, இது கல் மாதிரி இல்லாமல் அமுங்குது.
ம்
இங்கே ஒன்று, இங்கே ஒன்று பாரு. இது வெடிச்சிருச்சு, இதுவும் போயிடுச்சு.
அது நல்லா இருக்கு. ம் ம்
இங்கே ஒன்று பிஞ்சு வருது பாரு குட்டி.
இந்த பாரு அங்கிட்டு ஒன்று இருக்கு பாரு.
இதான் அங்கே ஒன்று இருக்குது. கோயில வச்சு போகிறோம்.
இது என்னது மாமா?
என்னது
துளி துளியா? இதையும் ஆடு கடிச்ச மாதிரி இருக்கு பாரு.
இதா? புளிச்சக்கீரை மாதிரி இருக்குது. புளிச்சக்கீரை தான்.
ஆடு தானே கடிச்சிருக்கு. ஆடா மாடா ஏதோ ஒன்று கடிச்சிருக்கு.
ஆமாம், ஆள் கடிச்சிருக்கா இல்லை அவங்க ஊனி வச்சுருக்காங்களான்னு தெரியல.
ம் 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 தர்பூசணி.
புளிச்சக்கீரை குச்சி பறிச்சுட்டு ஊனி வச்சுருக்காங்க.
இது வந்து முருங்கைக்கீரை.
ஏ முருங்கைக்கீரை தெரியாது.
ரஞ்சிதம்மா, இந்த ரஞ்சிதம்மா அந்த ரோஸ் வச்சிருக்காரு.
காமெடி பண்ணுற மாதிரி பண்ணுற.
இந்த நேரத்துக்கு என் கையில் வேற ஊக்கு வேற இல்லை.
ஏர்பின் இல்லை, ஏர்பினும் இல்லை, ஊக்கும் இல்லை.
அங்கே போய் அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது வச்சுல.
பாரு,
அம்மா ஊக்கு வச்சிருக்கியாம்மா?
வரிசையாக வச்சுருக்காங்க புளிச்சக்கீரையை.
ஊக்கு இருந்தான்னு கொடுமா. ம் ஊக்கு. ம் புளிச்சக்கீரை தான் நல்லா லைனாக இருக்குது. இது என்னது? இது என்ன பழமாவா?
சப்போட்டா மரம், சரி மாங்காய் மரம், மாமரம்.
ஆ மா, இந்த ஒரு மாங்காவோட கொண்டு வந்து வச்சதாம்மா. ஆ ஏய், இது என்னம்மா?
துளிர் நல்லா விட்டுருக்கு, நல்லா வழுது.
ம் நான் என்ன நினச்சிட்டேன்னா மாங்காய் முளைக்க போகுதுன்னு நினச்சேன்.
இங்க ஒரு கிழங்கு
என்னது?
கிழங்கு, மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளிக்கிழங்கு. இது என்னது? இது வந்து இதுனா கீரை.
எனக்கே பூ ஏற்பின் இல்லை.
ஹேப்பி இல்லையா?
இது பேர் வந்து தூங்கமுஞ்சி மரமா. ஆக மொத்தம் நான் வந்து அவுத்தி கீரைன்னு நினச்சிட்டேன்.
சூப்பர் புளிச்சிக்கீரை.
இதெல்லாம் மாங்காய் மரம்.
நாங்க கிளம்பி கிளம்பி வீடியோவுக்கு இருக்கலாம்னு பார்த்தோம். நாங்க இப்படி இருக்கோம். இந்த மரவள்ளி கிழங்கு குச்சி துளுத்துருச்சு.
இது எதுக்கு வெட்டி போட்டிருக்காங்க?
கன்று எடுத்திருக்காங்க.
கண்.
இல்லை
உங்க அம்மாவுக்கு வாழை
ஆ ஆ ஆ
வாழைக்கன்று எடுத்துருக்காங்க.
முடிவு எடுத்துட்டு வந்தேன்.
நான் விசாகன் வந்து என்ன பண்ணுறாருன்னு பாருங்க.
மாடு பக்கம் ஆடு பக்கம் அது பார்க்கதே எங்களுக்கு.
விசாகன்
வீட்டில் ஆனால் இருக்கனாலே நமக்கு ஓய்வாக இருக்கு.
ஹாய். இது வந்து பிரகாஷ் வந்து வாங்கி கொடுத்துருந்தார் இந்த ரோஸ். பழனிக்கு போயிட்டு வந்து எனக்கு ஒன்று, பிரியங்காக்கு ஒன்று. நான் வீட்டில் வச்சுருக்கதான் கனகாமர கலர். இதை டிராவில் பார்த்தோன்னே அவனே எடுத்து தலையில் சொருவிக்கிறான். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க விசாகனுக்கு.
இங்கே பாரு.
ஹாய்
ஹாய்.
பாய். அவன் பிஸ்கட் பாக்கெட்டை கையில் பிடிச்சானா அதிலே தான் இருப்பான்.
தர்பூசணி
ஆ விசாகனை பாரு. இது ஒரு தர்பூசணி.
உங்களுக்கு தாண்டா வாங்கிட்டு வந்திருக்கு.
இது வந்து வெண்டைக்காய். ரஞ்சித் அம்மா, நடுவில் முளைக்கிறேன்னா கரும்பா? நடுவில் முளைச்சிருக்கிறது என்ன கரும்பா?
கரும்பு இல்லை அது, அது இந்த மாட்டுங்களுக்கு போகிற தட்டை.
ஆ
அது தட்டையா தோலைக்கறதான்னு தெரில.
சை, கரும்புன்னு நினச்சிட்டேன்.
ம், தட்டையா தோலை.
இது என்ன கொத்தரங்காய் செடியா?
கொத்தரங்காயும் வெண்டைக்காய் கொத்தரங்காய். அங்கே இது இருக்கு பாரு, முள்ளங்கி ஒன்று, முள்ளங்கி ரெண்டு இருக்கு.
ம், என்னது? எங்க எங்க எங்க
இங்கே இருக்கு பாரு, இந்த முள்ளங்கி ரெண்டு,
எங்க? ஓ, இந்த செப்பல் கழட்டி போட்டோம்.
ரெண்டு முள்ளங்கி,
வா, முள்ளங்கி பரவாயில்ல. ஆனால் ஒன்று தான் இருக்கு.
ரெண்டு முள்ளங்கி
இல்லை செடி. ஓ, இந்த இங்கன்னு ஒன்று இருக்கு.
முள்ளங்கி இருக்கு பாரு, முள்ளங்கி இங்கே ஒன்று இருக்கு. கொத்தரங்காய் நிறையா காய்ச்சிருக்கு பாரு, பிஞ்சு.
இல்லை, கொத்தரங்காய் காய்ச்சிருக்கா?
ஆ இந்த
நான் மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். கொத்தரங்காய் எங்கே இருக்குன்னே தெரியலையே.
பிஞ்சுங்க தான் எல்லாம் இப்போ தான் இதாக இருக்குது. இங்கே பாரு.
பிஞ்சா?
இங்கே பாரு, எல்லாம் பிஞ்சாக தான் இருக்கு, எல்லாம் பிஞ்சு.
இதை எடுத்துகிட்டு காட்டு மாமா, இதை காட்டு மாமா. மாமா இதில் போய் செய்யலாம் மாமா. இதில் தானே மாமா கருவாடு குழம்புலாம் வைப்பாங்க.
இது ரொம்ப பிஞ்சு, ரொம்ப பிஞ்சு. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
இது அதே மாதிரி தானே அதுவும் இருக்கு.
ஏன் இங்கே ஆடு மெண்டலு?
இங்கே பாருங்க, என்ன திட்டுறாரு.
ஏன் அப்புறம் நீங்களே சொல்லு, இது எப்படி இருக்கு?
இது மாமா அதை தான் நான் காட்டுறேன்.
இது ஒன்று தானே, இதை ஒன்றை ஏன் கணக்கு பண்ணுற?
இது ஒன்று இது ஒன்றுன்னு காட்டினது.
ஆமாம், வழியாக 10 கூட பறிக்க முடியாது. அப்புறம் அதுக்கு இந்த வெண்டைக்காயை பறித்து சாப்பிட்டு நல்லது.
ஃபுல்லாக வெண்டைக்காய். நீ சாப்பிடு மாமா வெண்டைக்காய்.
பிஞ்சு பிஞ்சு வெண்டைக்காய்.
புளிச்ச கீரை எங்கே இருக்கு?
இந்த தக்காளி பாரு எவ்வளோ காய். இந்த பாரு
வாவ், தக்காளி.
பச்சை மிளகாய் பாரு, பச்சை மிளகாய் நிறையா பூ.
இது ஃபுல்லாகவே தக்காளி. கத்திரிக்காய் கண்ணு வச்சாங்களோ?
தக்காளி கன்று வச்சு. ஆமாம், தக்காளியும் கத்திரிக்காய் பச்சை மிளகாய் 3 கன்று வாங்கிட்டு வந்து வச்சது தான்.
இது பச்சை மிளகாவா? ஏய் பச்சை மிளகா இந்த பாரு இங்கே, அது பச்சை மிளகா தான்.
பூ நிறையா விட்டுருக்கு பாரு, பார்த்து வா.
சே
இதெல்லாம் முள்ளங்கி பிள்ளை இருக்குது. இதுதான் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. இந்த பச்சை மிளகாய் காய்ச்சிருக்கு பாரு.
வா,
இதை வேணா சொல்லு பறிக்கலாம்.
வீட்டில் இருக்கா இல்லையா?
பச்சை மிளகாவா? நம்மவா பறிச்சுட்டு போகலாம். தூரம் அங்கிட்டலாம் இருக்கு மாமா.
அதான் ஏன் இப்போ இங்கே இருக்கிற செடியிலெல்லாம் இருக்கு.
ஏ அங்கெல்லாம் இருக்கு நிறையா.
அங்கிட்டு கத்திரிக்காய் கன்று.
அங்கிட்டு கத்திரிக்காய் கன்று.
அம்மா கேளு வேணுமான்னு.
தக்காளி வந்து நிறைய காய் வந்து ஒரு செடிக்கு 4-5க்கு மேலேயே வந்து இருக்குது தக்காளி. தக்காளி தக்காளி. அப்புறம் இந்த மரம்லாம் சரியில்லை. இது என்ன மரமாமா?
பப்பாளி தான். சாரி, இது பலாமரம்.
இது ஆஹா பலா மரம்.
பலாமரம் பலா.
இது வாழை மரம்.
ம்.
இங்கிட்டு இது இப்போதான் நாற்று போட்டிருக்காங்க தானே மாமா?
நாற்று நட்டுருக்காங்க.
ச்சே, இவர் வந்து ரொம்ப என்னை தெளிவாக தான் சொல்லுவார் பாருங்க. நாற்று போட்டிருக்காங்க.
நாற்று போட்டிருக்காங்கன்னா அது வேற சாதனா.
ஆ ஆ
அது சும்மா இதில் இந்த இடத்துல பாதி இடத்துல போட்டிருப்பாங்க மொத்தமாக.
ஆ
அதை பறித்து தான் இது நடுவாங்க அது. அதனால தான் நாற்று நட்டுருக்காங்கன்னு சொல்கிறது.
ஓ நிறையா. ஆனால் நம்ம ஊர்லலாம் அறுத்துட்டாங்க, இங்கிட்டலாம் இப்போ தான் போட்டிருக்காங்க.
போக மாற்றி போடுவாங்க.
இது ஃபுல்லாக இருக்குது. அம்மா வந்து முருங்கைக்கீரை ஆயிராங்க. இன்னொன்று வந்து இருக்கு.
அம்மா அந்த வேலையை பார்த்துக்கிட்டு
இன்னொன்று வந்து ட்ராகன் ஃப்ரூட் சுற்றி வச்சுட்டு போயிருக்காங்க செடி. சித்திக்கிட்டே நான் வந்து பழம் வந்துருச்சுன்னொன்னே வேகமாக அம்மா பழம் வந்துருச்சே எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு செடி,
இது என்ன அப்படியே உடச்சிட்டு வந்து வச்சதா அது?
இது ஒரு செடி, டிராகன் ஃப்ரூட் செடி.
ஆமா ஆமா, அடியில வேரோட தான் கொடுத்தாங்க அவங்க கடுப்பண இருக்கிறவங்க.
வேரோடு தான் கொடுத்தாங்களா?
ஓ,
வேர் இல்லாமல் கொடுத்தாங்க.
வேற
இது ஒன்று செடி. அப்புறம் இங்கிட்டு ஒன்று, அப்புறம் அந்த அதுக்குள்ளே ஒன்று இருக்குது. ஏதோ கத்திரிக்காய் செடி. அம்மா பாருங்க, நான் இப்போ தான் சித்திக்கு வீடியோ கால் பண்ணும்போது காமிச்சேன். சரி வீடியோ எடுக்கலான்றதுக்குள்ளே கத்திரிக்காய் பறிச்சுட்டு நிற்கிறேன். அம்மா காட்டுமா,
கொய்யா கண்ணு அது கொஞ்சம் பெருசா காயா.
இங்கே பாரு நான் என்ன பேசுகிறேன், எங்கள் அம்மா கத்திரிக்காய் பாருங்க, கத்திரிக்காய் வச்சுக்கோம்மா.
இத்தனோட போய் பறிச்சு.
அது என்ன மாமா? சூரியன் மறை பாருங்க, எவ்வளோ ஆரஞ்சு கலரில் இருக்கு, நல்லா தெரியுது. இதில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இப்போ வந்து தண்ணி மோட்ரு போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து தண்ணி வருது.
இப்போ நாங்கள் கை கழுவ போகிறோம். பாலத்தாரை வெட்டினால கை அழுக்காரு.
வர தண்ணியை பிடிச்சி கழுவுல வருது.
அதில் பிடிக்க முடியாது. இயற்கையின் வரப்பிரசாதம்.